Sukran இரண்டாவது இடம். இரண்டாவது இடம் நார்மலாகவே வந்து பார்த்திங்கன்னா உங்கள் சொல், வாக்கு, குடும்பம், உங்களுடைய வெல்த்து, உங்களுடைய சேவிங்ஸ், இது எல்லாம் குறிக்கிற இடம். இந்த கிரியேட்டிவிட்டி பிளானட் வந்து Sukran இரண்டாவது வீட்டில் இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, நீங்கள் வந்து ஒரு வசீகரிக்கும் ஒரு பேச்சாளர்களை நம்ம பார்க்கணும். இவங்க பேசுறது வந்துட்டு ஒரு இனிமையாக, கனிவாக இருக்கும். இவங்க யாரையும் கடும் சொல் சொல்லாத ஒரு நேர்களாக தான் நம்ம இங்கே பார்க்க. எதிரியை கூட வந்துட்டு தன் வசமாக்குறது வந்துட்டு இவங்க பேச்சு மூலியமாக வசமாக்கிடுவாங்க. அதே மாதிரி இவங்க குரல் வலிமை வந்து ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால இவங்களுடைய 3 மற்றும் 7வது வீட்டுக்கு அதிபதி எப்படி இருக்குன்றதை பார்த்து இவங்க வந்துட்டு ஒரு சிங்கர் ஆகிறதுக்கான ஒரு பாசிபிலிட்டிஸ் ரொம்ப அதிகமாகவே தான் இருக்கு நேர்களே. எப்பவுமே வந்துட்டு வீட்டை வந்துட்டு ரொம்ப டெக்கரேட் பண்றதுல ரொம்ப விரும்புவாங்க. ஒரு கலை ஆர்வம் மிக்க கிரகம் Sukran ரெண்டாவது வீட்டில் இருக்கிறதுனால இங்க வந்துட்டு எப்பவுமே வந்து கலை பொருட்களை சேகரிக்கிறவங்களா இருப்பாங்க. அதே மாதிரி வந்துட்டு இவங்களுடைய வந்துட்டு wealth, அதாவது உங்களுடைய ஃபேமிலி தொழில் எதனா ஒன்று இருந்துச்சுன்னா அதை ஃபாலோ பண்றதுக்கு ரொம்ப விருப்பம் காமிப்பாங்க. அதே மாதிரி இவங்க கொஞ்சம் beauty கான்ஷியஸாக இருப்பாங்க. இவங்களுடைய அப்பியரன்ஸ் எஸ்பெஷலி வந்து ஃபேஸை வந்துட்டு ரொம்ப வசீகரிக்கிற மாதிரி வச்சிருக்கிறதுக்கு வந்துட்டு ரொம்ப முனைப்பு காட்டுவாங்க. இவங்களுடைய அப்பியரன்ஸும் சரி, இவங்களுடைய கனிவானும் பேச்சும் சரி, எல்லாரும் வசீகரிக்கிற ஒரு இடத்துல Sukran இருக்கிறதுனால Sukran இரண்டாவது இடத்துல இருப்பது சிறப்பே நேர்களே.